OnePlus 15 வந்துருச்சுங்க. நம்ம கிட்ட வந்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீடியா கிட் பாக்ஸுக்குள்ள OnePlus 15 mobile phone தவிர இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த அன்பாக்சிங்ல பார்ப்போம். இதுதான் அந்த OnePlus 15 media kit box. So இந்த பாக்ஸை நம்ம மேலே திறந்து பார்த்த உடனே உள்ளுக்குள்ள இந்த OnePlus 15 mobile ஃபோனுடைய பாக்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் வாங்குறப்போ நீங்கள் OnePlus 15 mobile phone வாங்கினீங்கன்னா இது மட்டும் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிறேன். இது தவிர மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு குட்டியான ஒரு பேப்பர் இருக்கு. இந்த பேப்பர்ல ஏரோ ஜெல் ஸ்கிரீன் கூலர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா இந்த OnePlus 15 screen பார்த்தீங்க அப்படின்னா பாடியோட ஃபியூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஏரோ ஜெல் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து ஏரோஸ்பேஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருள் யூஸ் பண்றதுனால இந்த டிஸ்பிளேக்கு வந்து மொபைல் போன்ல இருந்து வரக்கூடிய ஹீட் அதிகமாக டிரான்ஸ்ஃபர் ஆகாம பாதுகாக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை தவிர்த்துட்டு கீழ் நோக்கி நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ட்ரே இருக்கு. ஸோ அந்த ட்ரேக்குள்ள இந்த OnePlus 15 ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து டாட்டட் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டாட்டட் கேஸ்ல லெகோ பிரிக்ஸ்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு பசில் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு பசில் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேக்னெட்டிக் டாட்டட் கேஸ் இது. ஸோ இந்த கேஸ்ல உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பேட்டர்ன் வேணும் அப்படிங்கிறது அவங்க கொடுத்துருக்கூடிய அந்த சின்ன சின்ன பாக்ஸ், இந்த பிளாக்ஸ் வச்சு இங்க நீங்க பில்டு பண்ணிக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிசைன் நீங்க பில்டு பண்ணிக்கலாம். அது தவிர இந்த ஹோல்ஸ்ல இருந்து ஹீட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவாபரேட் ஆகும். அதே மாதிரி இந்த மொபைல் ஃபோனுக்கும் போதுமான பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை நம்ம யூஸ் பண்ணி என்னுடைய முழு விமர்சனம் வீடியோல இந்த கேஸும் எப்படி இருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து ஒரு மேக்னெட்டிக் கேஸ் அக்சசரி. அதாவது OnePlus 15 இந்த கேஸ் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா மேக்னெட்டிக் தரத்துல யூஸ் பண்ணக்கூடிய எந்த விதமான ஒரு சார்ஜிங் கேஸா இருக்கட்டும், ஒரு ஹோல்டரா இருக்கட்டும், எல்லாமே இந்த OnePlus 15 சேர்த்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரைட், ஸோ இப்போ இந்த OnePlus 15 unboxing நம்ம பார்ப்போம். இதுதான் அந்த பாக்ஸ் பேக்கேஜிங். எப்பயும் போல இருக்கக்கூடிய OnePlus branding தான் இங்கேயும் இருக்கு. சைட்ல பாத்தீங்கன்னா OnePlus 15 அப்படிங்கிறது இங்க போட்டிருக்காங்க. பின்புறத்துல ப்ராடக்ட் ஒரு சில விவரங்கள் இருக்கு. பாக்ஸை திறந்தோடனே ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது உள்ளுக்குள்ள ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸுக்குள்ள இந்த மொபைல் போனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது தவிர ஒரு சில பேப்பர் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்பெல்லாம் OnePlus mobile phones வரக்கூடிய பேப்பர் ஒர்க்ஸ் ரொம்பவே கம்மியா இருக்கு. நல்ல விஷயம் தான். அதை எடுத்துட்டு பார்த்தோம்னா அடியில OnePlus 15 mobile phone நம்ம கிட்ட வந்திருக்க கலர்னுடைய பேரு இன்ஃபைனைட் பிளாக். இந்த பிளாக் கலர்னுடைய ஃபினிஷிங்கே பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஸ்மூத்தா ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு இந்த பாக்ஸுக்குள்ள வேற என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மொபைல் போனை சார்ஜ் பண்றதுக்கு ஒரு 120 வாட் சார்ஜர். ஆமாங்க, இந்த மொபைல் போன்ல வந்து 120 வாட் சார்ஜர் சப்போர்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் ஒரு USB type A to type C cable இருக்கு. அப்புறம் சிம் கார்டு எஜெக்டிங் டூல் கொடுத்துருக்காங்க. இவ்வளவுதான் அந்த பாக்ஸோடைய கண்டென்ட்ஸ். இப்போ இந்த OnePlus 15 mobile phone எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த OnePlus 15 mobile போனை ஒரு சில நாளா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் என்னுடைய முழு விமர்சனம் இந்த மொபைலினுடைய ரிவ்யூவுக்கான எம்பார்கோ டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், அதாவது லான்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னால சொல்ல முடியும். அது வரைக்கும் காத்துருங்க. ஸோ இந்த கேஸையும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான கேஸ் கொடுத்துருக்காங்க. மொபைல் போனை தரமா, மொபைல் போனை ப்ரொடெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும் அப்படிங்கிற ஓரளவுக்கு ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. இந்த பேக்குடைய டிசைன் பாருங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டின் ஃபினிஷிங்ல இருக்கு. எப்பவுமே எனக்கு மேட் ஃபினிஷிங் ரொம்பவே பிடிக்கும். அதுலயும் இந்த OnePlus 15 உடைய மேட் ஃபினிஷிங் எனக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. மொபைல் ஃபோன் கையில பிடிக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. பட் இதோடைய டிசைன் மற்றும் வேலை விவரங்கள்லாம் நான் வந்து என்னுடைய முழு விமர்சனத்துல என்ன எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். பட் இப்பொழுதைக்கு உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இந்த பர்டிகுலர் கலர் இன்ஃபைனைட் பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த OnePlus 15 உடைய சைட்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த பிளஸ் கீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கீ கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரக்கூடிய OnePlus mobile phones எல்லாம் அலர்ட் செட்டர் இருக்கும். அலர்ட் செட்டர் ரிமூவ் பண்ணிட்டு இப்ப பிளஸ் கீன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பிளஸ் கீனுடைய செயல்பாட்டு திறனை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். OnePlus mind space வேணும் அப்படின்னா அது அப்படி நீங்க செட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ring tone, do not disturb mode, camera on பண்றது, ஃபிளாஷ் லைட், டார்ச் லைட்டை யூஸ் பண்றது, ரெக்கார்டிங் டிவைஸை யூஸ் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த மைண்ட் ஸ்பேஸே நம்ம வச்சு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு மைண்ட் ஸ்பேஸ் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்ஷன் இருக்கு. ஒரு மொபைல் ஃபோன்ல நார்மலா நம்ம எடுக்கக்கூடிய ஸ்கிரீன்ஷாட் ஒரு டம்மியா தான் இருக்கும். பட் இதுல பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு ஸ்மார்ட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணி அதுல இருந்து ஸ்கேன் பண்ணப்பட்ட விஷயங்கள்ல மேல நீங்க ஆக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த OnePlus mind கீழ. அது வந்து கூகுள் ஜெமினியோட கிராஸ் பண்ணி உங்களுக்கு அதுல இருந்து ரெண்டுக்குமே 1 to 1 sink ஆகி உங்களுக்கு ஒர்க் ஆகிறதுனால இதோடைய ஃபங்க்ஷனாலிட்டி இன்னுமே என்ஹான்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இந்த OnePlus 15 mobile phone பார்த்தீங்கன்னா Oxygen OS 16ல பை டிஃபால்ட்டா ரன் ஆயிட்டு இருக்கு. இது வந்து Android 16 மேல ரன் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்கின். நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏஐக்கான நிறைய அம்சங்கள் இருக்கு. மைண்ட் ஸ்பேஸ், AI suggest தவிர AI search, AI writer, AI translate, AI voice scriber, AI recorder, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய யூஐல இருக்கக்கூடிய ஏஐ. அதுக்கு தவிர திரைக்கு பின்னாடி பல விஷயங்கள் ஏஐ வச்சு பேட்டரியோட இம்ப்ரூவ்மெண்ட், பெர்ஃபார்மன்ஸோட இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லிட்டு பல விஷயங்கள் அவங்க பண்ணிருக்காங்க. Snapdragon 8 Elite Gen 5ல ரன் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன் இது. இன்ஃபேக்ட் இந்தியாவில் இந்த ப்ராசஸர் வச்சு லான்ச் பண்ணக்கூடிய முதல் மொபைல் ஃபோனாகவும் இந்த OnePlus 15 தான் இயங்குது. ஸோ இந்த OnePlus 15ல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேமராவினுடைய இந்த லோகோ பார்த்தீங்க அப்படின்னா ஹேசில்பிளாட் லோகோ இல்லை. ஹேசில்பிளாட் உடைய அவங்களுடைய பார்ட்னர்ஷிப் முடிஞ்சு போனதுனால இனி வரக்கூடிய மொபைல் ஃபோன்ஸ் எல்லாமே இந்த லோகோ இல்லாம தான் வரும். பட் ஹேசில்பிளாட் வந்து இந்த OnePlus வந்து நிறைய விஷயங்கள் கத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சில சாம்பிள்ஸ் நீங்க இங்க பார்க்கலாம். அந்த சாம்பிள்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ணங்களை கீழே கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த பிளாக் கலர் மொபைல் ஃபோன்ல இந்த கிரே கலர் கேஸ் போட்டப்போ இன்னும் நல்லா இருக்கு. அது வந்து ரெட் கலர் ஆக்சன்ஸ்ல இது டிசைன் பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்கு, அழகாகவும் இருக்கு. நம்ம பிடிச்ச மாதிரி நீங்க என்ன பேட்டர்ன் வேணுமோ நீங்க செட்டப் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இந்த ரப்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு தரையில நீங்க வைக்கிறப்போ, டெஸ்க்லாம் நீங்க வைக்கிறப்போ ஒரு கிரிப்பு கொடுக்குற மாதிரியும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஓவராலா இந்த ஒரு கேஸ் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ்ன்னு சொல்லுவேன். விலை விவரங்கள், OnePlus 15 mobile phone என்ன விலையில லான்ச் ஆகுது, அதே நேரம் இந்த கேஸ் ஆக்சசரிஸ் என்ன விலையில லான்ச் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லான்ச்சுக்காகவும் நம்மளுடைய வீடியோக்காகவும் காத்திருங்கள். என்னுடைய எண்ணங்கள், நான் இந்த மொபைல் போனை பத்தி என்ன நினைக்கிறேன், மொபைல் போனை வாங்கலாமா வேணாமா எப்படிங்கிற எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த OnePlus 15 முழு விமர்சனம் நம்ம சேனல்ல வருது. அடுத்த ஒரு பயில உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிதர். நன்றி, வணக்கம்.